ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இன்றைக்கி நிறைஞ்ச பௌர்ணமி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்கள்லாம் மற்ற நாட்களை விட ஏன் இது வந்து ஒரு ஸ்பெஷலாக பார்க்கப்படுதுன்னா, அந்த நாட்களில் பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் வந்து அதீதமாக செயல்படுது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம். பட் இந்த நாளில் மந்திரங்களுக்கெல்லாம் பவர் கூடும்னு சொல்கிறது கூட உண்மையான ஒரு விஷயங்க. ஏன்னா அதனால தான் நம்ம ஸ்பெசிஃபையாக அந்த நாளில் முக்கியமான நாட்கள்லாம் வரும்போது மிஸ் பண்ணாதீங்க, முக்கியமான நேரமெல்லாம் வரும்போது மிஸ் பண்ணாதீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வந்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த நிறைஞ்ச பௌர்ணமியில் சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, வெறும் மூணே மூணு எழுத்து வார்த்தை. இந்த வார்த்தையை யார் ஒருத்தங்க பயன்படுத்துகிறாங்களோ, நீங்கள் ஒரு வாட்டி சொன்னாலுமே ஆயிரம் வாட்டி சொன்ன பலன் வந்து அதுக்கு இருக்குது. அதே போல் ஒரே தடவையில் சித்தியாகி நீங்கள் எந்த விஷயத்தை கேட்குறீங்களோ அதை செஞ்சு முடிக்கும். சித்தர்கள் பயன்படுத்திய அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி இது நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. பஞ்சமி எப்போங்கிறது உங்களுக்கு தெரியும். டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பஞ்சமி வருது, தேய்பிறை பஞ்சமி. எட்டாம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். பெயர்கள் கொடுக்கறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தொடர்ந்து ஃபைவ் இயர்ஸாக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க, எங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாது, நாங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், எங்களுக்குமே பேர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பேர் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக அனுப்பணும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கிறத கேட்டுட்டு நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷனுக்கு இன்றைக்கி சொல்ல போகிற அந்த வழிபாட்டுக்கு அத்தனை ஒரு பவர் இருக்குங்க. இது ஒரு மந்திரத்தை சொல்கிறது மட்டும் இல்லாமல் சில முறைகளும் இதில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. அதனால் அது என்னங்கிறத பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜிம்மா, நான் என்னோட பையனுக்காக பணம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். அது அதை நான் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு உண்டான டைம் கிடைக்கல. அதுக்கு முன்னாடி எனக்கு நில பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே எனக்கு ஒன்றா வந்து எனக்கு இருக்கிறது ஒரு வீடை கூட நான் வித்துடலாம் என்னோட ஒரு சூழ்நிலைக்கு வந்தேன் ராஜிமா. என்னோட கணவரோட கூட பிறந்த அவங்க வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க ராஜிமா. நானும் ஒரு ஏழு எட்டு மாசமா அம்மாவை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க இறந்துட்டாங்க ராஜிமா. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் எங்களோட நிலபுலங்களுக்குள்ள எல்லா பத்திரங்களும் அவங்க தான் ராஜிமா வச்சுருந்தாங்க. போய் கெஞ்சி கெஞ்சி கேட்டுமே தரல. பயங்கர பிரச்சனை. நான் சிரமத்தில் இருந்தேன் ராஜிமா. அம்மாட்ட சொல்லி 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 கடைசியில் எங்களுக்கு அவங்களுக்கு திடீர்னு அவங்க ஒரு கோமா ஸ்டேஜில் போய் அந்த பத்திரம் பூராமே நான் எங்கள் கையாலேயே போய் எடுக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு உருவாச்சு ராஜிமா.
எப்படி என்னோட தாய் அம்மா வாராகிக்கு நான் நன்றி சொல்கிறேன். நன்றி நன்றி எதுவுமே இதாகாதுமா. அந்த அளவு இன்னைக்கு அவன் அதுக்கப்புறம் எங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் வந்து இப்போ ஓரளவுக்கு நான் பிடிச்சி நிற்கிறது மாதிரி கடனும் அடைச்சிட்டேன் ராஜிமா. என் பையனுமே அம்மாவே ஃபோட்டோ வாங்கி வச்சு வண்டி வச்சுருக்குறோம். அந்த வண்டியில் அவன் கும்பிட்றான். அவனுக்கும் நல்ல பரவாயில்ல. இந்த ஒரு ஒரு மாசமாக அவனுக்குமே வண்டி கொஞ்சம் நிற்காம ஓடுது ராஜிமா. உங்கள் குழந்தைகளை உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும் ராஜிமா. இப்போ நவ நவமூலிகை யாகத்துக்கு நான் பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன் என்னோட மகனோட மேரேஜுக்காக. அதுவும் எனக்கு சீக்கிரமாக ஆரோக்கியமாக நடத்தி கொடுக்கணும்.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. கடன் பிரச்சனை, தொழில் இல்லை, சொத்து போய் எல்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. வராகி அன்னையோட ஆசீர்வாதத்தினால எல்லாமே திரும்ப கிடச்சிருச்சு. சொத்தும் திரும்ப கிடச்சிருச்சு, பையனோட வேலையும் பரவாயில்ல, எல்லாமே ஆண்டவன் திருப்பி கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத அவங்க அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கம்மா. அது போதும். உங்களோட நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து பஞ்சமி நடக்கிற இந்த அற்புதங்கள் எல்லாத்துக்குமே போய் சேரணும்னு நம்ம அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த பௌர்ணமியில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது சாதாரணமாக மந்திரங்கள் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சில விஷயங்களை மந்திரத்தோடு சேர்த்து செய்யும் போது அது திடீர்னு ஒரு பவர் காமிக்கும். சடனாக சில விஷயங்கள் முடியறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரி சில அதிசயங்களை பண்ணக்கூடியது இந்த விஷயம்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு தடைகளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது நபர்கள் தடுத்து நிறுத்துகிற மாதிரி இருக்கலாம். அது எந்த விஷயமா இருந்தாலும் அத்தனை விஷயத்தையும் உடைச்சிரிஞ்சு நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்குமா இந்த முறை. பிரபஞ்சம் அதீத ஆற்றலோடு செயல்படக்கூடிய இந்த பௌர்ணமியில் நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் கேட்கலாம். என்னென்ன உங்களுக்கு கோரிக்கை இருக்கோ அத்தனை விஷயங்களுக்கும் செவி கொடுக்குமா. அதனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஒரே ஒரு முறைக்கு நமக்கு தேவையான பொருள் தேங்காய் தான் நமக்கு வேணும். இந்த தேங்காய் வச்சு நம்ம என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு ஹைப் கொடுங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற பதிவுக்கு தேங்காய் வேணும்னு சொன்னேன். ஒரே ஒரு தேங்காய் போதுங்க. இந்த ஒரு தேங்காயை நல்லா மேலே இருக்க அந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் மேலே இருக்க அந்த சரடெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் நல்லா அலாசிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள் அந்த தேங்காய் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் பிக்சரில் எப்படி காமிக்கிறோம் அந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இவ்வளோ சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சளெல்லாம் போட்டு எல்லாமே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தேங்காயோட குடுமி இருக்கு இல்லைங்களா, இந்த குடுமியை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். இந்த குடுமியை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல கண்ணு போல் வந்து சில பகுதிகள் வந்து உங்களுக்கு காமிக்கும். பிக்சரில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எல்லா தேங்காயிலும் இப்படி தான் இருக்கும். தேங்காயில் அந்த குடுமியை எடுத்துட்டா இப்படி தான் அந்த பார்ட் இருக்கும். நம்ம இந்த இடத்துல தான் தீபம் வைக்க போகிறோம். இது பௌர்ணமி அன்னைக்கு நான் சொல்கிற இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக உங்களுக்கு நடக்கும். கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நீங்கள் சக்ஸஸ் பண்ணிகிட்டே வரலாம் அப்படியே. சரிங்களா? இப்படி அந்த குடுமியை எடுத்துட்டோம்னா அந்த பகுதி இப்படி இருக்குமா? இது மேலே எப்படி தீபம் வைக்கிறது? இந்த தேங்காயை நிற்க வைக்கிறதே கஷ்டம், தீபம் அது மேலே வச்சா எப்படி நிற்கும் அப்படிங்கிற கொஸ்டின் வரும். கவலைப்படாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தேங்காய் இப்படி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மேலே கண் இருக்க பகுதியில் நல்லா மஞ்சள் வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா மஞ்சளை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு அது வந்து இந்த விளக்கு வந்து விழுகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி அந்த இடத்துல ஒரு கிரிப்பு வேணும். அதுக்காக வேண்டி தான் அந்த இடத்துல மஞ்சளை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்க சொன்னேன். மஞ்சள், சந்தனம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா மஞ்சளாக இருந்தால் நல்லா பிடிச்சி நிற்கும். அதனால் நல்லா கெட்டியாக நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா ஈரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஈரமாக அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஈரம் இருக்கும்போது தீபத்தை வச்சிங்கன்னா அந்த தீபமும் அப்படியே ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கும். சரிங்களா? இப்படி இதை என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். தேங்காயை நீங்கள் எப்படி ஸ்ட்ரைட்டாக வைப்பீங்களோ அதை போல் அந்த தீபத்தையும் தேங்காயை நேராக நிற்க வச்சு அது மேலே மஞ்சள் வச்சு அது மேலே தீபம் வைக்கணும். அப்போ தேங்காயை சுற்றி நீங்கள் ஒரு கிரிப்பாட்டாக கொடுக்கணும். ஒரு துணியோ அல்லது பலகையோ அந்த தேங்காய் கீழே சாஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி எதாவது கிரிப்பு மாதிரி ஃபுல்லாக அந்த தேங்காயை சுற்றி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த தீபத்துக்குள்ளே நெய் தீபம் நீங்கள் போடலாம் அல்லது தேங்காய் எண்ணெய் போடலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் அதில் ஆட் பண்ணிவிட்டு திரி சாதாரணமாக வெள்ளத்திரி போட்டுட்டு தீபம் வைங்க. ஒரே ஒரு தேங்காய் போதும், ஒரே ஒரு தீபம் போதும். இதை உங்கள் வீட்டு சுவாமி பூஜை அறை இருக்கு இல்லையா, அங்கே வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டோட நடுப்பகுதி, ஹாலோட மு நடுப்பகுதின்னு சொல்லுவாங்க, நாலு கார்னருக்கு சென்டரில் அந்த இடத்துல கூட ஒரு பலகை வச்சோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் சென்டரில் போடும்போது கூட ரொம்ப நல்ல விஷயம் சொல்லுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அந்த தேங்காயை நீங்கள் சுத்தம் பண்ணோன்னே அதில் குங்குமத்தால் ஸ்ரீம் எழுதணும். அந்த தேங்காயை நீங்கள் அந்த மேலே இருக்க அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு தேங்காயில் முன்னாடியே வந்துட்டு ஸ்ரீம் எழுதணும். சரிங்களா? ஸ்ரீம் எழுதிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த குடுமி எடுத்த இடத்துல மஞ்சள் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம தீபம் வைக்கணும். அவ்வளோதான். தேங்காயோட முன்பகுதியில் ஸ்ரீம் வந்து எழுதுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மூன்று எழுத்து மந்திரம் இருக்குது. ஸ்ரீம் வந்து தேங்காயில் நம்ம எழுதணும். இந்த ஸ்ரீம் வார்த்தையை எதுக்கு தேங்காயில் எழுதுறோம்னா, ஸ்ரீம்ங்கிறது மகாலட்சுமி தன்மையுடையது. சகல செல்வங்களையும் சகல சௌபாக்கியத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி ஸ்ரீம்க்கு இருக்குது. அதனால தேவி அம்சம் அப்படிங்கிறனால அந்த வார்த்தைக்கு தேவியோட பவர் இருக்கனால ஸ்ரீம்ங்கிற வார்த்தையை நம்ம தேங்காயில் எழுதுறோம். தேங்காய் வந்து சிவாம்சம், sivan சொல்லுவாங்க. தேங்காய் வந்து sivan லிங்க ரூபம்னு சொல்லுவாங்க. அதனால தேங்காயில் அதை எழுதும் போது சிவசக்தியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இன்றைய நாளில் கிடைக்கும். கார்த்திகை பௌர்ணமி நேற்று தான் அண்ணாமலையார் தீபம் வச்சுருப்பாங்க. எவ்வளோ ஒரு மகிமை பொருந்திய நாள் தெரியுங்களா? இந்த நாள் இதெல்லாம் நம்ம செய்யணும். ஸ்ரீம் எழுதியாச்சா? அடுத்து இந்த சவும் வார்த்தையை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு பீஜ மந்திரங்க. இந்த சவும் வார்த்தை வந்துட்டு என்னென்னா, எந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் இந்த சம் வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்களோ அதை அப்படியே நடத்தி காமிக்கும். இதெல்லாம் சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு அபூர்வமான வார்த்தைகள்னு சொல்லப்படுது. பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்லாம் இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தும் போது எதை நினச்சி இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்கிறீங்களோ அப்படியே நடக்கும். நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தெட்டு முறை சொல்லலாம். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு ஆயிரத்தெட்டு முறை இந்த சம் வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எதை நினச்சி கேட்குறீங்களோ அப்படியே நடக்குமா. ஆயிரத்தெட்டு முறைங்கும் போது கண்டினியூவாக சொல்லிகிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நூற்றி எட்டு நூற்றி எட்டு முறையாக பிரித்து பிரித்து இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே, பௌர்ணமி முடியறதுக்குள்ளே நீங்கள் சொன்னாலே போதும். எது நினச்சிங்களோ அதை அப்படியே நடத்தி காமிக்குங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தீபம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மணி நேரம் இருந்தாலும் போதும். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தீபத்தை மலையேற்றிருங்க. மலை ஏற்றிட்டு அந்த மஞ்சள் இருக்குல்ல, அந்த மஞ்சள்லாம் எடுத்து நீங்கள் நெத்திக்கு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. தேங்காயை மறுபடியும் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தாங்க விஷயம். சித்தர்கள் பயன்படுத்தி சித்தர்கள் கூறிய சூட்சமமான முறை. முக்கியமான நாட்களில் மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு அற்புதம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் முயற்சிகளை நீங்கள் விடாமல் பண்ணிகிட்டே இருங்க. இன்றைக்கு நாளில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.